அன்பர்களுக்கு வணக்கம். தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கும் சித்ரகுப்த நாயனார் நோன்பு. சித்ரா பௌர்ணமியில் சித்ரகுப்த நாயனாரோட கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ அத்தனை நன்மைகள் நமக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தமிழகத்தில் சித்திரபுத்திர நாயனார் நோன்பு மிகவும் பிரபலமான ஒன்று. சித்ரா பௌர்ணமி நாளில் விரதமிருந்து விடிய விடிய சித்ரகுப்த நாயனார் கதையை படிப்பார்கள். சித்ரகுப்தர் அவதார தினத்தில் அவரது கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நாம் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்த பாவங்களின் பலன் குறையும், உடல் நலம் சீராக இருக்கும், புண்ணியம் கூடும், வாழ்வில் செல்வம் செழிக்கும் என்பது ஐதீகம். கதையை சொல்கிறேன், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முன்னொரு காலத்தில் முக்திபுரி என்ற ஊரில் கலாவதி என்ற இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் அவள் தன் தோழியரோடு வனத்தின் அழகை காணச் சென்றாள். காட்டின் நடுவில் ஒரு சிறு கோயில் இருந்தது. அங்கு சில தேவகன்னியர் பூஜை செய்து கொண்டிருந்தனர். அதில் ஒருத்தி சித்ரகுப்த நாயனாரின் கதையை படித்து கொண்டிருந்தாள். அதிசயமும் ஆச்சரியமும் அடைந்த கலாவதி வெளியில் காத்து நின்றாள். பூஜை முடிந்ததும் தேவகன்னியர் வந்தனர். அவர்களில் ஒருத்தி கலாவதியை பார்த்துவிட்டு அவள் அருகில் வந்தாள். அருகில் வந்தவளை பார்த்து கலாவதி, தேவி, நீங்கள் அனைவரும் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? தேவகன்னியர்களான நீங்கள் யாரை வழிபட்டீர்கள் என்று பணிவாக கேட்டாள். அதற்கு அக்கன்னி, பெண்ணே, இன்று சித்ரா பௌர்ணமி. சித்ரகுப்தனின் நாளான இன்று அவரது அவதார கதையை படித்து விரதம் இருந்து பூஜிப்பவர்களுக்கு வாழ்வில் செல்வம் செழித்தோங்கும், நல்ல கணவன் நல்ல குழந்தை என அரிய வாழ்க்கை கிடைக்கும். ஆண்கள் இதை செய்தால் எண்ணிய காரியங்களில் வெற்றியும் இளமையான இல்லறமும் வாய்க்கும் என்றாள். உடனே கலாவதி அந்த பூஜை முறையை எங்களுக்கும் கற்று தந்தருள வேண்டும் என வேண்டினாள். அந்த தேவகன்னியும் அவ்வாறே செய்தாள். சித்ரா பௌர்ணமி விரதமிருந்து சித்ரகுப்தனை வணங்கினால் நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி விரதமிருந்து சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். ஆயுளை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் இந்த விரதத்திற்கு உண்டு. அன்று முதல் கலாவதி சித்திர புத்திர நாயனார் நோன்பை கடைபிடித்தாள். அதன் பலனாக ஆகமபுரியின் அரசன் வீரசேனனின் மனைவியாகும் பலனை பெற்றாள். சித்ரகுப்த நாயனாரின் நோன்பு கடைபிடித்ததால் தான் தனக்கு செல்வ செழிப்பும் புகழ்மிக்க வாழ்வும் கிடைத்தது என கருதி அந்த நோன்பை தரணியெங்கும் பரப்பினாள் கலாவதி. சித்ரா பௌர்ணமி அன்று சித்ரகுப்தனின் படத்திற்கு முன் பேனா, காகிதம் முதலியவற்றை வைத்து மலர்கள் பூஜித்து வணங்கலாம். பானகம், நீர்மோர் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து பின் அருந்தலாம். சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் விநாயகர் படத்தை வைத்து அரிசி மாவால் சித்திரகுப்தன் படம் வரைந்து கையில் ஏடும் எழுத்தாணியும் வரைய வேண்டும். சித்ரகுப்தா என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அன்று உப்பில்லாத உணவுகளையே சாப்பிட வேண்டும். மாலையில் பௌர்ணமி உதயமானதும் சித்திரகுப்தனுக்கு பூஜை செய்தல் வேண்டும். தலைவாழை இலையில் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கலை படைக்க வேண்டும். பைத்தம்பருப்பும் எருமைப்பாலும் சேர்த்து பாயசம் செய்து நைவேத்தியம் செய்யலாம். படையலுடன் எல்லா காய்கறிகளும் போட்ட கூட்டு செய்து நைவேத்தியம் செய்தல் வேண்டும். தொடர்ந்து தீபாராதனை காட்டி ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு தானம் கொடுத்தல் வேண்டும். ஏழை மாணவ மாணவியருக்கு பேனா, நோட்புக், பென்சில் அன்றைய தினம் நம்மால் என்ன முடியுமோ அதை நாம் வாங்கி கொடுக்கலாம். அன்றைய தினம் அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்தது. இதன் மூலம் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சித்ரா பௌர்ணமி அன்று விரதம் இருந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்று அன்னதானம் செய்தால் கல்வி, வேலை, பதவி, அரசியல், ஆரோக்கியம், திருமணம், குடும்ப பிரச்சனைகள், வழக்குகள், நிலம் பிரச்சனை, வீடு வாங்குதல் பிரச்சனை, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது நீங்கி நமக்கு மேன்மை உண்டாகும். ஓர் அழகான ஓவியத்தை ரசித்து மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமானிடம் இந்த ஓவியத்தை உயிர்ப்பித்து தாருங்கள் என வேண்டினார். சிவபெருமானும் தன் மூச்சுக்காற்றால் உயிர்ப்பித்து கொடுத்தார். சித்திரம் மூலம் சித்ரா பௌர்ணமி அன்று பிறந்ததால் அவருக்கு சித்திரகுப்தன் என்று பெயர் வந்தது. நம்முடைய பாவ புண்ணிய கணக்கை சரிவர எழுதுபவர் அவர். சித்ரா பௌர்ணமி அன்று விரதமிருந்து சித்திரகுப்தனை வணங்கினால் நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். சித்திரகுப்தர் அவதார தினத்தன்று அவரது கதையை படித்தாலோ அல்லது கேட்டாலோ நாம் தெரிந்தோ அல்லது தெரியாமலோ செய்த பாவங்களின் பலன் குறையும், உடல் நலம் சீராக இருக்கும், புண்ணியம் கூடும், வாழ்வில் செல்வம் செழிக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.